என்ன ராவண்டா ஆகிடுச்சு பிரியாலி என்ன சரி ஏப் யூஸ் பண்றதுடா ஆகிடுச்சு போல நான் எல்லாம் என்னடா யாரக்கார தானாக பாக்குற சரி நான் ஒரு பாஸ்கெட் எடுத்துட்டு போங்க நீங்க போற நிக்குறாங்க வாங்க டக்க வந்துடே நீங்க நிக்காதீங்க

என்னங்க हां चलो चला நீ அங்க நின்னு என்ன போற நான் கூட இல்வா வாடி வா வந்துட்ட இருக்கு நின்னுட்டு என்ன பண்ணலாம் வா